நாம அதிமுகவை பத்தி ரொம்ப தப்பா நினைச்சுக்கிட்டு இருந்திருக்கோம் சார். உண்மையில அதுக்கு நான் வருத்தப்படுறேன். நாம என்ன நினைச்சிருந்ததுனால கட்சியையும் கட்சி மானத்தையும் தான் அடகு வச்சிருக்காங்க பாஜக அப்படின்னு நினைச்சிருந்தோம். ஆனா இப்பதானே புரியுது, ஒரு மாநாடு முழு உண்மையையும் நமக்கு சொல்லிடுச்சு. கட்சியை மட்டும் அவங்க அடகு வைக்கல, தனிப்பட்ட முறையில வெக்கம், மனம், சூடு, சொரண எல்லாத்தையும் வச்சுட்டு பாவம் வெறும் வயலா நிற்கிறாங்க. உண்மை அதுதான். நீங்க இல்லை எல்லாம் சொல்லி மனச வேணா தேத்திக்கலாமே தவிர மாநாட்டுல நடந்த விஷயம் அப்படி சார். உசுரா கொடுத்து அதிமுக மாநாட்டுக்கு வேலை பார்த்துருக்கு, அது பரவாயில்ல, செய்ய வேண்டியதுதான், கூட்டணி தருமோ ஆல் ஓகே. உசுரை கொடுத்து வேலை பார்த்த அவங்கள மறுபடியும் உசுரா கூட நினைக்க வேண்டாம், அப்படிலாம் நினைக்க வேண்டாம், அட்லீஸ்ட் பிசுரா கூட நினைக்க வேண்டாம். ஆனா இவங்க அவங்களை எப்படி நினைச்சிருக்காங்க தெரியுமா? அப்படித்தான் நினைச்சிருக்காங்க சார். அதுதான் நடந்திருக்கு. கண்ணுக்கு முன்னாடி எவனோ ஒருத்தன், அவன் க்ளோஸ் ஃப்ரெண்டா இருக்கலாம், க்ளோஸ் ரிலேட்டிவா இருக்கலாம், இல்ல ஃபேமிலி ஃப்ரெண்டா இருக்கலாம், அப்பா அம்மாவை பத்தி ஒரு ஜோக்கா, ஒரு ஹியூமரா, நகைச்சுவைக்காகவே தப்பா பேசுறான்னு வச்சுக்கோமே. அந்த நேரத்துல உண்மையிலேயே ஒரு பையன் என்ன பண்ணுவான்? குறைஞ்சபட்சம் அவன் சட்டையை பிடிச்சி எங்க அப்பா அம்மாவை பத்தி பேசுறதுக்கு நீ யாருடா கேட்போமா மாட்டோமா? பதிலுக்கு கைத்தட்டி உட்கார்ந்து ரசிக்கிறாங்க சார். கடைசி வரைக்கும் ரசிச்சிருக்காங்க சார். முகத்துல ஒரு சின்ன சலனமோ ஒரு வருத்தமோ, என்னடா இப்படி ஆயிடுச்சேன்ற ஒரு வெக்கமோ எதுவுமே இல்லை. அவ்வளோ பேர் உட்கார்ந்துருக்காங்க. அண்ணாவை பத்தி அசிங்கமா ஒரு வீடியோ தப்பா போட்டிருக்காங்க, அதான் உண்மையும் கூட. அந்த வீடியோவை பார்த்துட்டு அண்ணா பேர்ல இருக்க அண்ணா திராவிட கட்சி அமைதியா உட்கார்ந்து இருந்திருக்கு சார். அவங்களை எதிர்த்து பேச முடியலையா, இல்ல அவங்க போட்டதுல என்ன தப்பு அப்படின்ற அளவுக்கு அவங்களோட நீங்களும் மிங்கிள் ஆயிட்டீங்க. பார்த்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் கூத்தடி கோபி. இதை கண்டிச்சு பயங்கரமான ஒரு கண்டன அறிக்கை அதிமுகல இருந்து எங்க இருந்து எப்ப தெரியுமா வந்திருக்கு? எல்லாரும் கொதிச்சு எழுந்ததுக்கு அப்புறம். முருக மாநாடு நடந்தது நேத்து, அந்த வீடியோ ஒளிபரப்பானது நேத்து. உண்மையிலேயே அந்த கட்சியை மதிக்கிறவங்களா இருந்தா, அண்ணா பெரியார மதிக்கிறவங்களா இருந்தா, எம்ஜிஆர் ஜெயலலிதாவை மதிக்கிறவங்களா இருந்தா என்ன பண்ணிருக்கணும்?
நேற்றைக்கு நைட்டு அந்த மாநாட்டுல இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு. இந்த சம்பவத்துக்காக நாங்க பயங்கரமான எங்களோட கண்டனத்தை தெரிவிச்சுக்க. தானா வந்து சொல்லியிருந்தாங்கன்னா உண்மையிலே சந்தோஷப்பட்டிருக்கோம் சார். ஜெயலலிதா அம்மாவை சொன்னப்ப ஒரு வார்த்தை சொன்னார் அண்ணாமலை அண்ணன், அக்யூஸ்ட்னு ஒரு வார்த்தை. என்ன குதி குதிச்சோம், சந்தோஷமா இருந்துச்சு. என்னதான் ஒட்டி உறவானாலும் அசிங்கப்படுத்தினாங்கன்னா அவங்கள விடுறது இல்ல அப்படின்றதுல எவ்வளவு ஃபோர்ஸா இருந்துச்சு அண்ணா திமுக. இன்னைக்கு அந்த ஃபோர்ஸ் எங்க சார்? அண்ணாவை பத்தி அசிங்கமா பேசினா உங்களுக்கு பரவாயில்லையா, இல்ல உங்களுக்கு ஜாலியா இருக்கு? இதுல வேற கேக்குறாங்க, மதுரையில போஸ்டர் எப்போ ஒட்டினாங்க? 4-5 நாளைக்கு முன்னாடியே ஒட்டியாச்சு. அந்த போஸ்டர்ல என்ன இருந்துச்சு? சூரனை அழிச்ச முருகாவா, திராவிடத்தை அழிக்க வேலை எடுத்து வா. இதுதான் அவங்களோட வசனம். திராவிடம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திராவிடத்துக்கு சம்பந்தம் இல்லை. அப்படித்தானே? அப்படித்தானே சார்? அந்த போஸ்டர் ஒட்டி இருந்தப்பையும் அதை பார்த்துட்டு தானே நீங்க மாநாட்டுக்கு போயிருக்கீங்க. இல்ல அதை பார்க்காம போயிருந்தா, நீங்க வந்ததுக்கு அப்புறம் திருட்டுத்தனமா ஒட்டியிருந்தா என்ன பரவாயில்ல. நல்ல வேளை அவங்க இன்னொன்னு பண்ணல, அந்த போஸ்டர் எடுத்து ஆளாளுக்கு முதுகுல ஒட்டல. இல்ல ஒட்டுனாலும் அவங்க ஜாலியா அப்படியே திரும்பி நின்று போஸ்ட் கொடுத்துட்டு போவாங்க போலயே. இப்ப அப்படித்தான் சார் அவங்களோட நிலைமை இருக்குது. இதுல வேற போஸ்டரை வந்து ஒரு போஸ்டர்னால ஆயிடுமா, திராவிடத்தை அழிச்சிட முடியுமா, திராவிடம் எங்க ரத்தத்துல ஊறி போனது அறிக்கை வருது. திராவிடம்னா என்னன்னே தெரியாதுன்னு யாரு ஒருத்தர் சொன்னாப்புல, அவர் யாருன்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க. எனக்கு தெரியாத விஷயத்தை பத்தி நான் பேசக்கூடாது. அவர் தான் சொன்னார், நான் சொல்லல. அவரு திராவிடத்தை காப்பாற்ற போறார் இல்லையா சார்? அங்க உள்ளவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட சலனம் இல்லை. ஆர்பி உதயகுமார் உட்கார்ந்து இருக்கார், செல்லூர் ராஜன் உட்கார்ந்து இருக்கார், கடம்பூர் ராஜன் உட்கார்ந்து இருக்கார், ராஜேந்திர பாலாஜி அண்ணன் உட்கார்ந்து இருக்கார். உண்மையில ராஜேந்திர பாலாஜி அண்ணன்லாம் அண்ணாவுக்காக நிறைய மோடி எங்க டாடின்னு சொன்னாலுமே ஆள் மனசுல அண்ணாவுக்குன்னு சொல்லிட்டு ஒரு இடம் அவங்கெல்லாம் தனிப்பட்ட முறையில். நான் ஆர்பி உதயகுமார் அண்ணன் தப்பா சொல்ல, எல்லாருமே அவங்கவுங்களுக்கு அண்ணா மேலையும் பெரியார் மேலையும் தனிப்பட்ட முறையில ஒரு மரியாதை ஒரு இடம் எல்லாத்துக்கும் உண்டு. ஆனா அதை கேட்க திராணி இல்லாம போயிட்டோமோ? உங்களுடைய சொந்த கட்சியோடைய மானத்தையே உங்களால காப்பாற்ற முடியல, நீங்களாம் தமிழ்நாட்டு மானத்தை எப்படி காப்பாற்றுவீங்கன்னு நம்புறது?
அதை சார் அந்த இடத்துல வந்து குறைஞ்ச பட்சம் சார் அந்த வீடியோவை பார்த்தோன்னா எந்திரிச்சு வெளில போயிருக்கலாம், ஒரு நாடகத்தை நடத்தி இருக்கலாம், வெளில போற மாதிரி போயிருக்கலாம். அவங்க ஓடி வந்து என்ன ஏதுன்னு கேட்டுருக்கலாம். அந்த மேடையிலேயே இந்த வீடியோ பழைய வீடியோ பழைய வீடியோ சொல்றாப்புல ப்ரொஃபசர் சொல்றாரு ராமசீனிவாசன் ஐயா, அது பழைய வீடியோங்க, அதை நாங்க போட்டோம். பழைய வீடியோ வந்தாலும் இப்ப நீ யாரு கூட இருக்கிற? இந்த அண்ணாவுக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எந்த சம்பந்தமும் இல்லையா? இதை அசிங்கப்படுத்தினா அவங்க அசிங்கப்படுத்துற மாதிரின்றது தெரியாது. கூட்டணியில தானே உட்கார்ந்துருக்கேன், இந்து முன்னணியாவே இருக்கட்டுமே, அப்புறம் எதுக்கு அவங்க? அதாவது இந்த கூட்டத்துல அவங்க போட்டதுல எந்த தப்பும் கிடையாது, நானே ஒத்துக்கிறேன். ஏன்னா இதெல்லாம் அவங்களோட இந்து முன்னணியோட அரசியல், பாசகவுடைய அரசியல். அவங்க இப்படித்தான் வந்தாங்க, அவங்க போறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா அந்த இடத்துல யாரை உட்கார வச்சு போடுறது இருக்குல்ல, அதுக்கப்புறம் தனியா வெளியில வந்து அதெல்லாம் நம்ம கண்டிக்கிறது போறது அதெல்லாம் அடுத்த பிரச்சனை. ஆனா அந்த இடத்துல அண்ணாவின் வாரிசுகள், அண்ணாவின் வழித்தோன்றல் எம்ஜிஆர் மட்டும் இருந்து, எம்ஜிஆர் என்ன சொன்னார் தெரியுமா? இதே மாதிரி 1982ன்னு நினைக்கிறேன் ஐயா, ஒரு பேரணி ஒண்ணு போனப்ப எம்ஜிஆர் ஐயா வந்து சொன்னாப்புல, இவங்க பேரணி போறதுனால நாட்டுக்கு ஏதாச்சும் நல்லது நடக்குமா, கொஞ்சம் யோசிங்க. பூரா பயல்களும் முழுக்க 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 வச பூச்சி, இதையெல்லாம் ஊருக்குள்ள விட்டு வைக்கிறதே தப்புன்ற ரேஞ்சுக்குத்தான் அன்னைக்கு எம்ஜிஆர் பேச. இவங்க எப்படி தெரியுமா அதை கொண்டு போயிட்டாங்க? 1000 நல்ல விஷயம் அந்த மாநாட்டுல நடந்துச்சு, அதையெல்லாம் தாண்டி இந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தூக்கிட்டு திரியிறாங்க. அப்படி அந்த முருக மாநாட்டுல 1000 நல்ல விஷயம் என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க பார்ப்போம். அது முருக மாநாடு இல்ல சார், திமுகவை முறிக்கிற மாநாடு. அதுதான் அவங்களோட அந்த மாநாட்டுக்கு அவங்க பேர் வைக்கணும்னா அதுதான் திமுக எதிர்ப்பு மாநாடு. அந்த திமுகவை எதிர்த்து பண்ண போறாங்கன்ற அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக முழுக்க முழுக்க அவங்க வேட்டிக்கு நடுவுலயே போய் ஒளிஞ்சிட்டு கிடப்பீங்க, என்ன சொன்னாலும் பரவாயில்லையா? இல்ல சார், இந்த அளவுக்கா சார் அதிமுக தமிழ்நாட்டுல ரொம்ப வீக்கா போயிடுச்சு. எதிர்த்துக்க பழனிசாமி ஐயா இந்நேரத்துக்கு என்ன பண்ணிருக்கணும், இறங்கி என்ன பண்ணிருக்கணும்? அந்த மாநாட்டுல நடந்தது தப்பு, மன்னிப்பு கேளுங்க. அதுல இருந்த கூட்டணி தர்மம் கூட்டணி தர்மம், நீங்க மட்டும் கூட்டணி தர்மத்தை பார்த்தா பத்தாது சார், ஆப்போசிட்ல இருக்கிறவங்க அவங்களும் பார்க்கணும் இல்லையா? அவங்க உங்களை ஒரு இதுக்கும் மதிக்க மாட்டேன்றாங்க இல்ல, நெல் முனி அளவு கூட மதிக்க மாட்டேன்றாங்க இல்ல. அதான் உங்களை அவங்க எப்படி யூஸ் பண்ணிக்கிறாங்கன்னா, கூட்டம் சேர்க்கிற ஆளு, கோஷம் போடுற ஆளு, சொன்ன வேலையை செஞ்சு கொடுக்கிற ஒரு அப்படித்தான் வச்சுக்கிறாங்க. ஆனா நம்மளும் அதுக்கேற்ற மாதிரி தானே சார் நடந்துக்கிறோம். ஜஸ்டிஃபை பண்றாங்க சார். என்ன ஜஸ்டிஃபை பண்றாங்கன்னா, திமுக மடமாத்துதுன்றாங்க. எது உங்களுக்கே தெரியாம அந்த ஒளிபரப்பு கட்சிய திமுக உங்க சாஃப்ட்வேரை ஹேக் பண்ணி அந்த எல்இடியில போட்டாங்களா என்ன? அது வருத்தமா இருக்கான். அதை போட்டிருக்கிறத தவிர்த்து இருக்கலாம். எவ்வளவு கேவலமா போர்ட்ரே பண்ணியிருக்காங்க. அந்த விஷயத்த தடுத்து இருக்கலாம். இவங்களோட அந்த நன்றி இது வந்து அவ்வளவுதான், அவ்வளவுதான். வேற என்ன எதிர்பார்க்க முடியும் இவங்கள்ட்ட இருந்து? இவங்களை நம்பிதான் நம்ம இவங்க கிட்ட வந்து கூட்டணியோட சேர்ந்து ஓட்டு கேட்கறதுக்கு உள்ள வர போறாங்க. அசிங்கமா கேட்க மாட்டாங்க, உங்க இப்படியே கேட்பாங்க சார். நீங்களே அவங்க கிட்ட அடிமையா தான் இருக்கீங்க, உங்களை நம்பி நாங்க எப்படி ஆட்சி கேட்பாங்களா மாட்டாங்க. உண்மையில அதை பாக்குறப்ப ரொம்ப வருத்தமா இருக்கு. வேலுமணி என்ன என்றென்றும் அதிமுக காரர் போஸ்ட் போட்டு போட்டார்ல. உண்மையிலே என்றென்று அதிமுக ரத்தம் ஓடுது, அதிமுகவுக்காக உசுரையும் கொடுப்போம், அதிமுக தான் எங்களுக்கு எல்லாம். அதிமுகனா இப்ப ஐயா பழனிசாமில இருந்து ஆரம்பிப்பீங்களா? இதுக்கு முன்னாடி அண்ணால இருந்து ஆரம்பிக்க முடியல. இல்ல அவங்க எல்லாம் யாரு? அவங்களும் அந்நியமாயிட்டாள் அதிமுகல இருந்து. இப்ப இதுல RSS ஓட நின்று போட்டோ வேற. நூற்றாண்டு விழா கேட்டா நான் அதுக்கு போகல, இவரு இன்னொரு நூற்றாண்டு விழாவுக்கு போனேன். அவரு இந்த சங்கிலாபதியா அந்த மாதிரி ஆதீனம் ஒருத்தர், பேரூர் ஆதீனம், அவரோட நூற்றாண்டுக்காக போனேன். அங்கேதான் இப்ப RSS நடந்தது. நான் இந்த பக்கம் சேர்ல உட்கார்ந்துருந்தேன், அவர் அந்த பக்கம் சேர்ல உட்கார்ந்து. எனக்கு அவருக்கு சம்மந்தம் எப்படி எல்லாம் உருட்டுறாங்க பாருங்க. ஒண்ணும் இல்ல, தளவாய் சுந்தரன்னு அவர் கன்னியாகுமரியில RSS பேரணியை தொடங்கி வச்சாப்புல. அவரையாவது பரவாயில்ல, பேருக்கு ஒரு சஸ்பெண்ட் பண்ணிட்டு ஒரு மாசம் கழிச்சு ரீஜாயின் பண்ண சொல்லிட்டாங்க. ஆனா இங்க வேலுமணி அண்ணன்கிட்ட அந்த ஆக்ஷனை கூட எடுக்க முடியாது சார். முழுக்க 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 இவங்க இந்த பேபி டாய் மாதிரி ஆயிட்டாங்க பாஜக. இந்த குழந்தைங்க இப்ப பாஜகவுக்கு ஏதாச்சும் ஒரு இதுன்னா அதை காட்டி ஆட்டி சமாதானப்படுத்துறதுக்கான ஒரு பொம்மை, அவ்வளவுதான். இவங்களை வச்சுதான் அந்த வரலாறு சொல்றாங்களே. இந்நேரம் அம்மா இருந்திருக்கணும். முதல்ல அம்மா இருந்திருந்தா இங்க அந்த மாநாட்டை இவங்க எப்படி நடத்துறாங்கன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு திமுக கூட சேர்ந்து பண்ணாலும் பண்ணியிருக்கோம். சொல்ல முடியாது எந்த ஊர்ல வந்து என்னடா பண்ண பாக்குறீன்ட்டு. ஆனா அதையெல்லாம் சரி பரவாயில்ல, கடந்து போயாச்சு. அது இனிமே நம்ம அதை அண்டு எல்லாம் பண்ண முடியாது. முடிஞ்சது முடிஞ்சு. அதுக்கப்புறம் இங்க குறைஞ்சபட்ச ஒரு எதிர்ப்பு சார், குறைஞ்சபட்ச எதிர்ப்பு.
குற்ற உணர்ச்சி கொஞ்சம் கூட கிடையாது இல்ல. எப்படி அந்த அதிமுக உறுப்பினர் அட்டையை வச்சுட்டு போய் கீழே கேளுங்க, ஒரிஜினல் கீழே வேலை பார்க்கறாங்க இல்லையா, அவங்க தான் ஒரிஜினல் அதிமுக, அவங்கள கேளுங்க என்ன லெவல்ல எரிஞ்சு கிடக்குறாங்கன்ட்டு. உள்ளுக்குள்ள நினைப்பாங்க, இதை கூட எதிர்த்து கேட்க முடியல, இவங்க எல்லாம் என்னத்த கூட்டணியை பேச போறாங்க, இவங்க கூட இவங்க வந்து அடிச்சு பேச கூட்டணி இவங்க எல்லாம் வந்து சமாளிக்க போறாங்க, அவங்க பதவியை காப்பாத்திக்கிறதுக்காக தான் கட்சியே வச்சிருக்காங்கன்ற லெவலுக்கு பேசிடுவாங்க. அதுதான் நடக்கும். பாப்போம் என்ன என்னென்ன கூத்தெல்லாம் இவங்க அனுபவிக்க போறாங்கன்னு தெரியல. ஆனா வச்சு கொத்து போராட்டம் மாதிரி அதிமுகவை கொத்து கொத்துன்னு கொத்திட்டு இருக்காங்கன்னு மட்டும் நல்லா தெரியுது. பரவாயில்ல, இவங்களும் அழுவாங்க, இவங்களும் வந்து விட்டு கொடுத்தது என்ன எக்கடை கட்டு போட்ட அப்படின்ற மாதிரிலாம் இல்ல. இவ்வளவு நடந்து நம்மளால ஒண்ணும் பேச முடியாத அளவுக்கு கையை கட்டி போட்டாங்களே நம்மள. உண்மையிலே எனக்கு இப்ப குருமூர்த்தி ஐயா கேட்டது ஞாபகத்துக்கு வருது. அவர் ஓபிஎஸ் கேட்டிருந்திருக்கலாம், ஆனா எனக்கு என்னமோ இப்போ ஒட்டுமொத்த அதிமுகவையும் பார்த்து கேட்கிற மாதிரியே அந்த ஒரு கேள்வி இருக்கு. உங்களுக்கு எப்படி இருக்கு? உங்களுக்கு அதே மாதிரி இருக்கா? ஆனா அவங்களுக்கு தெரியலையே. இனிமேலாவது எவனும் சொல்லி ரோசம் வராம தானா வந்துச்சுன்னா ஓரளவுக்கு மரியாதையோட இருக்கலாம் தமிழ்நாட்டுல, அவ்வளவுதான். இல்லைன்னா ஓப்பனா அறிவிச்சுட்டு போயிருக்க, எங்க கிட்ட இதையெல்லாம் எதிர்பார்க்காதீங்க, நாங்க எல்லாத்தையும் அவங்க கிட்ட வித்து ரொம்ப நாள் ஆச்சு, எங்களுக்குன்னு சொந்தமா எந்த உணர்ச்சியும் கிடையாது, அவங்க ஏதாச்சும் சொன்னாங்கன்னா அதை செய்வோம்னு சொல்லுங்க.